கைஸ், லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக பாயிண்ட் பை பாயிண்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், காலேஜ் அட்மிஷனுக்கான ஏஜ் லிமிட் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வி ஆண்டு முதல் யூஜி அட்மிஷனுக்கு அதிகபட்சமாக நாற்பதாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நாற்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவே மாற்றுத்திறனாளிகளுக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். S C, S T, B C, M B C, D N C, S C A மற்றும் பெண்கள் மாணவர்களுக்கு மூணு வருஷம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி மூணு வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம், நம்ம தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு புதிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இருபது பள்ளிகள் பார்த்தீங்கன்னா கேவி இல்லாத மாவட்டங்கள் கொண்டு வர போகிறாங்க. அதாவது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் இல்லாத மாவட்டங்கள் கொண்டு வர போகிறாங்க. பதினாலு பள்ளிகள் முன்னேறி வரும் மாவட்டங்களை கொண்டு வர போகிறாங்க. இதனால் மொத்தம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் மாணவர்களுக்கு கல்வி கிடைக்க போகுது. இதுக்கான முதலீடு அஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், RTE மாணவர் சேர்க்கையை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த RTE மாணவர் சேர்க்கைக்கான ஃபண்ட்ஸு வந்து தமிழ்நாட்டுக்கு ரிலீஸ் பண்ணதுனால இப்போ தான் வந்து அது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை RTE மூலமாக அட்மிஷன் வந்து மேற்கொள்ள போகிறாங்க. ஏற்கனவே நீங்கள் ஃபீஸ் பே பண்ணியிருந்தால் சம்மந்தப்பட்ட ஸ்கூல் அப்ரோச் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டே, அதாவது அக்டோபர் ஆறுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எமிஸ் இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸு. சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் ஹாஃப்க்கான இந்த வருஷத்தில் செகண்ட் ஹாஃப்க்கான டிஎன்எஸ் அலவன்ஸ்க்கு வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. மூணு பர்சன்டேஜ் வந்து ஹைக் பண்ண போகிறாங்க. இப்போ இருக்க டிஎன்எஸ் அலவன்ஸ் ஐம்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தி எட்டாக உயரப்போகுது. இதுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஊழியர்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து ஹைக் பண்ண போகிறாங்க பிஃபோர் தீபாவளிக்குள்ளே. ஸோ அக்டோபர் மாதம் சேலரியில் பார்த்தீங்கன்னா D N S allowance hike plus arrear மட்டும் சேர்ந்து கிடச்சிரும். அடுத்த விஷயம், இந்த ஓய்வூதியம் திட்ட விஷயமா இந்த யூபிஎஸ்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான கால அவகாசம், யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் ஜாயின் பண்ணுறதுக்கான கால அவகாசம் ஒன் மந்த் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் என்பிஎஸ்சில் இருக்கீங்களோ அவங்க வந்து யூபிஎஸ்க்கு மாற விரும்பினா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம், இந்த உஜ்வாலா யோஜனா இலவச எல்பிஜி விஷயமா ஸோ கூடுதலாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் புதிய இணைப்புகள் கொடுக்க போகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் இணைப்புகள் ஒதுக்கீடு செய்ய போகிறாங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் பெண்கள் வந்து இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் பேர் பயனடைய போகிறாங்க. அடுத்த விஷயம், இந்த காசோலை விஷயமா புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. இனி காசோலை செக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் வந்து கிளியரிங் ஆயிரும். ஸோ வாடிக்கையாளர் கணக்கிலிருந்து உடனடியாக பணம் வந்து வர வைக்கப்படும் சொல்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் எடுத்துப்பாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு நாளாக மாற்றினாங்க. இப்போ அது ஒன் ஹவராக மாற்றிருக்காங்க. ஸோ இனி வந்து செக் கிளியரன்ஸ்லாம் வந்து ஒன் ஹவரில் நடக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த சிபில் ஸ்கோர் விஷயமா புதிய விதி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிபில் ஸ்கோர் அப்டேட் வந்து முப்பது நாட்களுக்கு ஒரு முறை பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிக்கு முன்னாடி வரைக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பதினஞ்சு நாட்களாக குறைச்சாங்க. பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா இந்த கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனிக்கு இந்த சிபில் ஸ்கோர்லாம் வந்து அனுப்பணும். இப்போ அதை பார்த்தீங்கன்னா ஒன் வீக்காக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இனி வாரந்தோறும் கிரெடிட் இன்ஃபர்மேஷன், அதாவது கடன் தகவல் கம்பெனிக்கு நிறுவனத்துக்கு வந்து இதை அனுப்ப வேண்டும் சொல்லியிருக்காங்க. இதனால் கடன் மோஸ்ட்லி தடுக்க முடியும், லோன் அண்டர் ரைட்டிங் வந்து வலுப்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. கரெக்டான நபர்களை தேர்ந்தெடுத்து லோன் கொடுக்க ரொம்ப உதவியாக இருக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இருமல் மருந்து விஷயமா மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. இனி ரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைங்களுக்கு இருமல் மருந்துக்கு தடை போட்டிருக்காங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசு வரைக்கும் இந்த இருமல் மருந்துக்கு வந்து பரிந்துரை செய்கிறதே இல்லை. டாக்டர் ஆலோசனை மட்டுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இனி வந்து எந்த ஒரு மெடிக்கல் ஷாப்லேயும் குழந்தைங்களுக்கு இருமல் மருந்து கொடுக்க தடை போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ இதில் தான் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வெளியே வந்த கவர்மெண்ட் அப்டேட்ஸு. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.